பார்லிமெண்ட்ல இருக்கிறோம், பார்லிமெண்ட்டுக்குள்ள இருக்கிறோம். இந்த தங்கத்தை கொண்டு விட்டு நான் பாக்கியோ கேலரியில தேடி பார்க்கறேன். பின்ன கேலரியில ஒண்ணு காணில எங்கேயா தெரியுதான் பாருங்களா? அது உடனே காணில பர்சனல் செக்ரட்டரி வந்து இன்றைக்கு கேலரியில தான் சொல்லாமல் கேலரியில கொண்டு இருக்கு.
நம்ம ஆள் உள்ளே போயிட்டான் இல்லை, இனி பாராளுமன்றமே அதிரப்போகுது என்ற மாதிரி வாக்கு போட்டவர்கள் பார்த்து கொண்டு ஆவலோட பார்த்து கொண்டிருக்க நேரத்தில் டாக்டர் அர்ஜுனா வந்து தங்கத்தை தேடிக்கொண்டிருந்தார் பாராளுமன்றத்தில். தங்கம் என்றது தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை தேடுற என்று நீங்கள் நினைக்கப்படாது. அவர் தேடுறது தன்னுடைய தங்கம், தங்கச்சியை தேடிக்கொண்டிருந்தார். அதாவது இந்த கர்மத்தை பற்றி நான் என்னத்தை சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. தயவு செய்து இந்த டாக்டர்கிட்ட ரசிகர் மாதிரி என்னை குறைக்கக்கூடாது. அதாவது தேடுறது பிரச்சனை இல்லை, ஆனால் இங்கே போன அலுவல் என்னென்று பார்க்காம அங்கே போய் லைஃப்பில் வீடியோ போட்டு கூத்து போடும் பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது கடைசியாக பார்த்தீங்களா அந்த அவர் இருக்க வேண்டிய சீட்டில் இருக்காங்க, வேறு ஒரு சீட்டில் இருக்கிறார், இன்னும் தெரியல. அவர் தான் அதையும் போட்டு காட்டினார். அதாவது எதிர்கட்சி தலைவர்கிட்ட சீட்டில் இருக்கிற ஒழும்பு மைசி என்று சொன்னதுக்கு நான் ஒழும்ப மாட்டேன்னு அடம் பிடிச்சி நான் தமிழண்டான்னு சொல்லிக்கொண்டு அதிலே இருக்கிறார். அதாவது அந்த சீட்டில் இருந்தால் மட்டும் என்ன எங்களுக்கு தனிநாடு கிடைச்சிருமா, இல்லாட்டி தமிழர்களுக்கு தீர்வு கிடைச்சிருமான்றது எனக்கும் விளங்கலை. வந்த அளவில் பாருங்க ஐயா, ஏன் ஐயா போய் தேவையில்லாத அளவில் பார்க்குறீங்கன்றதான் என்ற தனிப்பட்ட கருத்து. அங்கே போனீங்க எதற்கு, அதற்கு எதற்காக உங்களை இந்த மக்கள் கொண்டே தள்ளி விட்டார்கள் ஒதுக்கின்றதை புரிந்து அதற்கேற்ற மாதிரி இனியாவது இந்த கமராவில் மூடி கட்டி வச்சுட்டு பொறுப்புணர்ச்சியோட ஏதேனொன்று செய்ய பாருங்க ஐயா. அதாவது ஒரு சின்ன ஒரு கதையை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ விட்டு போகிறேன். விளம்பரம் என்றது வந்து உண்மையாக சொல்ல போனால் பெரிய ஒரு விடயம். அதாவது ஏழு தரம் ஒரு விளம்பரத்தை பார்த்துட்டோம்னா அந்த பொருள் எங்கள்ட வீட்டை அப்படி நிறைஞ்சுவே கிடக்கும், தேவையில்லா பொருள். அதே மாதிரி தான் டாக்டர் அர்ஜுனா இந்த அரசியலுக்கு தேவையா என்று பார்த்தா ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னம் இவர் ஆரண்டே தெரியாதவராக இருந்தவர். அப்போ எங்களுக்கு இருந்த தமிழ் தமிழரசு கட்சிகள், அந்த கட்சி இந்த கட்சி தலைவர்கள்லாம் அப்போ எங்களுக்கு அரசியல்வாதியாக தெரிந்தாங்க. ஆனால் திடீரென்று பார்த்தா இவர் முளைச்சி வந்து நிற்கிறார். எப்படி என்று பார்த்தா சாவகச்சேரி பிரச்சனை. சாவகச்சேரி பிரச்சனையில் அவர் என்ன செய்தார்? இந்த விளம்பரத்தை செய்தார். அந்த விளம்பரம் எங்கே என்று பார்த்தீங்களா இருந்தால் அவர் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த வீடியோ தான். ஃபேஸ்புக்கில் லைஃப்பில் இப்போ வந்தால் அந்த விளம்பரத்தை செய்து இப்போ தான் இப்போ பாராளுமன்றம் வரை போய் நிற்கின்றார். ஸோ இனி அடுத்த கட்டமாயும் இப்போ விளம்பரத்தை ஆரம்பிச்சிட்டார். மக்களே, விளம்பரத்தை நம்பி ஏமாறாதீங்க. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது டாக்டர் படித்தவராக இருக்கலாம், பாராளுமன்றம் போயிட்டார், நல்ல விஷயம். இனியும் நல்லது செய்யாட்டி இனியும் திருப்பியும் குழப்பவாதியாக இருந்தார் இருந்தார் ஏதேனும் ஒரு ஒரு குழந்தை பிள்ளைத்தனமாக இருந்தார் என்றால் அவருக்கு நாங்கள் பின்னால் நிற்பது அழகற்ற செயல் என்றால் என்ற ஒரு தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அங்கே போய் தங்கத்தை திருடுற அளவுக்கு அவற்றை மனநிலை இருக்கண்டா அதுக்கு பிறகு தமிழருக்கான தீர்வு எப்படி தேடப்படுறன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது ஆராய வேண்டியது கணக்கு விடயம் இருக்குது. அங்கே தங்கத்தை தேட வேண்டியது, அதாவது அந்த தங்கச்சியை தேட வேண்டியது அவசியமற்ற செயல். அதுவும் இந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு. மன்னிக்கவும். நன்றி, வணக்கம்.